ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. தனாவை வந்து கார்த்தியை வந்து லவ் பண்ணுறது கார்த்தியும் ஏற்றுக்கிட்டாப்புல தனா வந்து கார்த்திக் வந்து முத்தம் கொடுக்குறாங்க. அந்த விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய போகுது. செம பரபரப்பாக கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் மாயா வந்து பேசிகிட்டு இருக்க அது வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நாளைக்கு வந்து அவன் மட்டும் அவகிட்ட என்ன முடிவு சொல்லலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, முடியாதுன்னு தான் சொல்ல போகிறேன். ஏன்னா என்கிட்ட உள்ள விஷயத்தை தான் அவள் கேட்கணும். அதை விட்டுட்டு அவள் இஷ்டத்துக்கு கேட்டான்னா வந்து இதில் மாயாவோட சம்மதம் தான் முக்கியம் தவிர நம்மளோட விருப்பு வெறுப்புக்காகலாம் வந்து என்னோடய வாக்குக்காக அவளோட வாழ்க்கையை வந்து நான் வந்து விஷப்பரிச்சை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் அப்போ அவள் முடியாதுன்னா அவள் பிரச்சனை பண்ணுவாளே, பண்ணால் தான் செய்வா, பண்ணால் என்ன பண்ணுறது, அதை நான் பார்த்துக்கிறேன். அதுக்காகலாம் மாயா வந்து சம்மதிக்க சொல்ல வைக்கிறது ரொம்ப தப்பு. அப்படின்னா புவனேஸ்வரி வந்து பிரச்சனை பண்ண மாட்டாளா அப்படின்னோடனே, புவனேஸ்வரி என்ன பிரச்சனை தான் பண்ணுவா, அவன் முதல் மரியாதை எல்லா பதவி பஞ்சாயத்து தலைவர் பதவி எல்லாத்தையும் அவங்களே எடுத்துக்கிறேன்பாங்க. அப்புறம் நம்மளை வந்து ஊரை விட்டு போக சொல்லுவாள். பரவாயில்ல, நம்ம எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது என்னோடய முடிவு, நான் கொடுத்த வாக்குக்கு நான் தான் பொறுப்பு தவிர மாயா பொறுப்பு கிடையாது. அதனால் நீ இதை பற்றி கவலைப்படாத, இன்றைக்கி உள்ள நிலைமை என்னவோ சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு, நாளைக்கு பிரச்சனை வர போகிறத நினச்சி நீ கவலைப்படக்கூடாது, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாயாவும் ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னே வந்து மாயா கீழே நடந்து வந்துட்டு இருக்கப்ப ஹாலில் நிப்பாட்டி கேள்வி கேட்குறாங்க. சாரு, அதுக்கப்புறம் பாட்டி, பார்வதி, பத்மா எல்லாரும் கேட்குறாங்க, என்ன முடிவு பண்ணி வச்சிருக்க, புவனேஸ்வரி வரப்போகிறான்னு நாங்கள் கவலையில் இருக்கோம், நீ வந்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்க அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு நான் என்ன முடிவு பண்ண முடியும், உங்களுக்காக வந்து என்னோடய வாழ்க்கையை வந்து நான் வந்து என் கல்யாணத்தெல்லாம் முடிவு பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னோடனே, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு நீ போயிடு, இத்தனை பேர் கேட்குறேன் சாரு என் விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்னோடனே, ஆமாம் நீயும் வந்து நல்ல விஷயமா எடுத்து பேச மாட்டே, அவள் வந்து இந்த குடும்பத்துக்காக பேசுகிறா, அவளையும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறியா, பேசாமல் நீ வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாயா வந்து அழுதுகிட்டே ரூமுக்கு போகிறாங்க. அடுத்த நாள் வந்து கரெக்டாக வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு நானே சொல்லணும்னு நினச்சேன்னு பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஜானகியும் சரி சிவ ரகுராமும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஆமாம் என்ன முடிவு பண்ணியிருக்க அப்படின்னோடனே, அதை அவகிட்டயே வரட்டும் சொல்லிடுறேன் அப்படின்னோடனே கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து உட்காருங்க டீ காஃபி சாப்பிடுங்க அப்படின்னு, அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல புவனேஸ்வரி எனக்கு என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படி பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இவன் நீ கேட்டதெல்லாம் சரிதான், ஆனால் என்கிட்ட உள்ள விஷயத்தை நீ வந்து கேட்டிருக்கணும், எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை வந்து நீ மாயாவோட வாழ்க்கையை வந்து நீ கேட்கக்கூடாது அப்படின்னு ரகுராம் பேசுகிறாங்க. இது வந்து மாயாவோட அப்பா தான் முடிவு சொல்லணும் தவிர இது வந்து நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, அதானே பார்த்தேன், என் தங்கச்சிக்கு வாக்கு கொடுக்கறது மட்டும் வந்து நீ எப்போவுமே வந்து நிறைவேற்ற மாட்ட, இல்லை ஊரில் உள்ள எல்லாருக்கும் வந்து நீ நியாயம் வந்து எல்லாமே பேசுவ, வாக்கு கொடுத்தா உடனே நிறைவேற்றுவ, என் தங்கச்சிக்கு வந்து எப்போ பார்த்தாலும் நீ இதையே தான் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, அங்கே மட்டும் இருந்து ஊர் மக்கள் முன்னாடி வந்து சம்மதிக்கும் என்ன வேணாலும் கேளுன்னு சொன்னேன் அப்படின்னோடனே, இப்பையும் சொல்கிறேன், எனக்கு வந்து மாயாவை என்ன முடிவு எடுத்து பதில் சொல்லு மாயா அப்படின்னு கேட்குறப்ப, இந்த விஷயத்துக்கும் மாயாவுக்கும் சம்மந்தம் இல்லை, கொடுத்த வாக்கு என்னோடது, நீ என்கிட்ட தான் புவனேஸ்வரி பேசணும், அவகிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து மாயாவுக்கு பதிலாக தனாவை கேட்டிருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் உடனே சம்மதம் சொல்லியிருந்திருப்பேன். நீ வந்து என்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த இந்த மாயா வந்து இந்த வீட்டுக்கு வந்து விருந்தாளி, அவளுக்கு ஒரு அப்பா இருக்காங்க, அவரோட அப்பா தான் அவள் வாழ்க்கையை முடிவு பண்ண முடியும் தவிர நான் முடிவு பண்ண முடியாது அப்படின்னோடனே, இவ்வளோதான் விஷயம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்கள் குடும்பத்தோட சம்மதம் வச்சுக்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன் தவிர எனக்கு தனானாலும் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னோன்னே, தனா இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு, தனா ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு வந்து என் வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு எனக்கு பரிபூர்ண சம்மதம், இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னோடனே மாயா வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பக்கம் தனா வந்து ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. கரெக்டாக வந்து சம்மதம்னு சொல்லிடுறாப்புல. சம்மதம்னு சொன்னோன்னே மொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே தனா மட்டும் வந்து அப்பா பக்கத்தில் நிற்கிறாங்க, ரகுராம் பக்கத்தில் நின்றுட்டு எனக்கு எதுவாக இருந்தாலும் அவகிட்டையும் ஒரு வார்த்தை கேளுங்க அப்படின்னோடனே, வேறு யார்கிட்டையாவது இருந்தாவது ஒரு வார்த்தை கேட்பேன், ஆனால் என் பொண்ணு தோளில் கை வச்சுட்டு என் வார்த்தையை மீற மாட்டா, சின்ன வயசுலேருந்து நான் எது சொன்னாலும் வந்து சரின்னு தான் சொல்லியிருக்கா தவிர மாட்டேன்னு சொன்னதில்லை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இவங்க வந்து கார்த்தியை லவ் பண்ணிகிட்டு இருக்க விஷயம் வந்து சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல. தனா அழுதுகிட்டு இருக்காங்க. அதை யாருமே நோட் பண்ணலை. தனா வந்து எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறப்ப அங்கேருந்து நவுந்து போயிடுறாங்க. நாளைக்கே வந்து நிச்சயத்தை வச்சுக்கிறான், நல்ல நாள் தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் அப்போ கிளம்புறேன் அப்படின்னோடனே, என்ன பாட்டி வந்து என்ன காஃபி கூட குடிக்காமல் போகிறேன் அப்படின்னோடனே, காஃபி என்ன விருந்தே சாப்பிட்றலாம், நாளைக்கு நிச்சயம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து காலேஜில் வந்து தனாவை பார்க்குறதுக்கு வராங்க. நீ வந்து என்னை ஜெயிச்சிட்ட, என் மனசை வந்து நானும் உன்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டோன்னே சந்தோஷம் தாங்க முடியாமல் தனா வந்து கார்த்தியை கட்டி பிடிச்சி வந்து கிஸ் பண்ணுறாங்க. மாறி மாறி கன்னத்தில் வந்து கிஸ் பண்ணி நெத்தியில் கிஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது இங்கே வீட்டுக்கு வந்து இதுக்கப்புறம் இருந்தால் சரியாக வராது, நம்ம காதலை வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் ரகுராம் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரூமுக்குள்ளே நுழையலான்னு பார்க்குறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.